ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பரை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். ஆன்லைன் பாலகிருஷ்ணன் ஐயா வாருங்கள் வளர்வோம் என்ற இந்த கருத்தரங்கம் மாநாடாக மாறணும்னு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் ஐயா வந்து அதாவது இறைவன் தொண்டு சென்று கொண்டு இருக்கிறார். ஆனால் அந்த இறைவனுடைய இறைவனடி பாதத்திலே தான் இருக்கார், அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கார். ஆனால் இறைவன் கண்டிப்பாக அந்த ஈஸ்வரன் மறுபடி அந்த நம்ம ஈஸ்வரன் நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாருன்னு நான் வேண்டிக்கிட்டு, அதாவதுங்க இப்போ என்ன தனுசு லக்கணம், அதாவது உத்திராடத்தை சொல்கிறாரு. அப்போ அவர் அதை பேசி முடிக்கிறாரு, ஒன்பதாம் இடத்தை பேசி முடிக்கிறாரு. நான் எனக்கு தனுசு லக்கணம். அப்போ ஒன்பதாம் இடத்தை பேசி முடிக்கிறாரு, நான் தனுசு லக்கணத்தை ஆரம்பிக்கிறேன். எனது தனுசு லக்கணம் என்னங்க, அதான் இறைவன் கொடுத்தா வரம். அப்போ உங்கள் எனது எனது தனுசு லக்கணம், லக்கணம் மூ மூல நட்சத்திரம். மூ அதான் தெய்வம் வந்துட்டாரா என்னங்க, மூல நட்சத்திரம் இருக்கார், லக்கணம் லக்கணம் புள்ளி. அப்போ அதுதான் தெய்வ அனுக்கிரகம். பூராட சூரிய நட்சத்திரம் அல்லவா? அப்போ எனக்கு ஒம்பது கூடையும் இல்லை அவர். அப்போ நல்ல ஒரு அமைப்பு. அதாவது இந்த இந்த கருத்தரங்கு அப்படின்னா மாநாடாக மடத்து நடத்தணும். அவர் மேலும் மேலும் நல்லா வளர்ச்சி அடையணும், கரூர் மாவட்டம் இல்லை உலக நாடெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிட்டு என்னுடைய சப்ஜெக்டை தொடங்குகிறேன். அதாவதுங்க லக்கணம், ஒரு லக்கணம்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா லக்கணாதிபதி நல்ல நிலைமை இருப்பாரோ, நிலைமை கெட்டு இருப்பாரோ, அவர் படிப்பாரோ, வாழ்க்கையில் செய்ப்பாரோ, அவர் தோல்வி அடைவாரோ அப்படிங்கிறத லக்கணத்தை பார்த்தா இப்போ கணக்கெடுக்கலாம். அப்போ லக்கணம், லக்கண புள்ளியோ லக்கண அந்த லக்கணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் நின்னாலோ அந்த லக்கணத்துக்கு அவர் லக்கணாதிபதி சரி ஒன்று அஞ்சு ஒம்பது இப்படி போய் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு நின்னார்னா அந்த சாதகர் வந்து ரொம்ப, நான் பார்த்த சாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நொடிச்சு போய் எங்கே போனாலும் பிரச்சனைங்க, எங்கே போனாலும் பிரச்சனை, சிக்கல், ஒன்றுமே புரியல, குடும்பத்தில் வந்து ஒதுக்கப்பட்ட ஒரு மாதிரியே வச்சுக்கிறாங்க அவரை, அந்த சாதகரை. அப்போ அந்த லக்கணத்துக்கு லக்கணாதிபதி அந்த லக்கணாதிபதி சரி, லக்கணம் விழுந்த புள்ளியும் சரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு சாயின் பண்ணாலோ அந்த மாதிரி இடத்துல அந்த அந்த இடத்துல இருக்கார். சரி, அந்த சாதகரோட அவரோட தங்கை, கூட பிறந்த தங்கை தாங்க. அந்த பொண்ணு சாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதி ஒன்று அஞ்சு, அதாவது ஒன்று அஞ்சில் மூமெண்ட் ஆகுது, ஒம்பது கூடையும் சப்போர்ட் பண்ணுறான், நல்லா படிக்குது, இப்போ காலேஜ்லாம் ஃபஸ்ட்டாக வந்துட்டு இருக்குது, எல்லா எல்லா சப்ஜெக்ட்டும் நல்லா தெளிவாக வருது. ஆனால் அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஊரில் போய் கடை வாங்கி செலவழிச்சுக்கிட்டு வம்பு வழக்கு பிரச்சனை சிக்கல் இப்படி தான் அந்த பையன் வாழ்ந்துருக்கிறான். அந்த சாதகத்தை பார்த்தாலே தெரியும், ஒரு சாதகர் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் சேர்ந்தாலோ ஒரு சிக்கல் பிரச்சனைக்கு தான் வரும். ஒரு படிப்புலேயும் தடை, வாழ்க்கையிலையும் தடை, குடும்பத்துக்கு நேரத்துக்கு சாப்பிட தான் வருவாருங்க, மற்ற எந்த இதுக்கும் அவர் வரமாட்டார். பணம் காசு வந்து வாங்குவார், அவர் வாட்ட போவார். அதே பாருங்கள், தங்கச்சி நல்லா படித்து நல்ல நிலவையில் அந்த குடும்பத்தையே ரன் பண்ணுதுங்க.
அப்போ லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்பது, அதாவது ஒன்று அஞ்சு போயிருக்கு, ஒன்று அஞ்சு சாரம் பெற்றிருக்கு, நல்ல ஒரு அமைப்பு இருக்குது, டேலண்ட்டு தெரிய தெய்வம். அந்த அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ பையனாக பிறந்திருக்கணும், என்னுடைய பூர்வத்தை நீ காப்பாற்றிருப்ப, நீ பிள்ளையாக பிறந்துட்டேன்னு நான் வேதனைப்படுறேன் அப்படிம்பார். ஏன்னா அந்த பிள்ளை வந்து அவ்வளோ ரன் பண்ணும், ஃபேமிலியை எப்படி பண்ணணும், காலேஜ் படிச்சுட்டு இருக்குது ஹாஸ்டலில் இருந்து, ஆனால் ஃபோன் பண்ணியே சொல்லும், அரிசி எடுத்தா சாப்பாட்டுக்கு என்ன இருக்குது, என்ன மாதிரி அந்த மாதிரி அவ்வளோ ரன் பண்ணும். அதே பாருங்கள், அந்த சாதகத்தில் அவங்க அண்ணன் அந்த மூணாறு எட்டு பன்னில் போய் சேரும்போது சிக்கல் பிரச்சனையிலேயே போய் மாட்டிக்கிறாருங்க. எதை எடுத்தாலும் சிக்கல். அவர் சொல்கிறாருங்க, சாதகம் என்கிட்ட பார்த்துட்டு நான் ஏன்னா பிறந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசுவார். இல்லை தம்பி கவலைப்படாதீங்க, நான் ஓரளவுக்கு வழிபாடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக ஜெயிச்சலாம்னு சொல்லி நான் அவரை சரி பண்ணிகிட்டே போவேன். அவர் சொல்லுவார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ஃபேமிலி பேசுகிறது, சாப்பிட போகும்போதே பேசுகிறாங்க, ஒன்றுமே புரியல, எங்கள் தங்கச்சி நல்லா வச்சுக்கிறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேது. இல்லை தம்பி நீ தப்பாக நினைக்க வேண்டாம், உன்னுடைய சாதகம் அப்படி இருக்குது, அதனால் வந்து நீ ஓரளவுக்கு பொறுமையாக போ, இறைவனை வழிபாடு வச்சுட்டு வா, கண்டிப்பாக உனக்கு நல்ல வாழ்க்கை நல்லா அமையும்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். சரி, அதே லக்கணத்துக்கு வந்து ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனம் குடும்ப வாக்கு. பாருங்கள், ரெண்டாம் இடம் அதே அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அவர் குடும்பத்தை விட்டு வெளியே பிரிஞ்சு போயிட்டார். ஏன்னா ஃபேமிலி வீட்டுக்குள்ளே இருந்தால் பிரச்சனை சிக்கலாகவே இருக்குங்க. கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, புருஷன் மாட்டி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரச்சனையாகவே இருக்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் வெளியேறி வெளியில் போய் குடித்தனம் பண்ணிங்க, வெளியில் இருந்துக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வெளியில் போயும் பிரச்சனை தான், ஒன்றுமே புரியலன்னா மறுபடியும் சாதகம் பார்க்க வருவார், ஒன்றுமே புரியல, பிரச்சனை சிக்கலாத போகுது அப்படின்னு சொல்லுவார். இல்லை தம்பி, நீ உன்னுடைய உன்னுடைய கர்மா இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதத்தில் நீ பிறந்துட்ட, கர்மாவோடு பிறந்துட்ட. ஆனால் உங்கள் அம்மா அப்பா உன்னை பெற்றுக்கணும்னு பெற்று கிடையாது, நீ வந்து இந்த அம்மா அப்பா வகுப்பு வகுத்தில் பிறக்கணும்னு பிறக்க கிடையாது, பிறந்தாச்சு, நீ கர்மத்தை க கர்மத்தை அனுபவிக்க பிறந்துக்கிற, உன் மனைவி கட்டியாச்சு, கண்டிப்பாக உன் மனைவி என்ன சொல்லுதோ நீ அனுசரித்து போ, உன் கர்மாவும் கழிஞ்ச மாதிரி இருக்கும், உனக்கும் பசங்க பிள்ளை பிறந்து நீங்கள் வாழ்க்கையில் செய்யலாம். நான் இதை தான் சொல்லுவேன், புத்திமதி, இப்படி இரு தம்பி, இப்படி இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப, அண்ணா ஒன்றுமே முடியலண்ணா, வீட்டுக்கு போனால் பிரச்சனை, இங்கே போனால் மனைவி பிரச்சனை, எனக்கு தற்கொலை பண்ணலாமே தோணுதுண்ணா, ரொம்ப மனசு சரியில்லைன்னா நான் நேராக உங்கள்கிட்ட தானே வந்துடுறேன் அப்படிம்பாரு. நான் சாதகம் பார்த்துருந்தாலும் சரி, அந்த பையன் வந்தாருன்னா கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி அந்த பையனை தனியாக கூப்பிட்டு போய் விளக்கம் சொல்லி, இப்போ இரு தம்பி கொஞ்சம் டைம் மாறுச்சுன்னா கண்டிப்பாக நல்லா அமைய போகிறோம், இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பேன். இதே இந்த சாதகருக்கே நம்ம வச்சு பேசுவோம். வச்சாலுமே மூணாம் இடங்கிறது வந்து தகுதியும் வீரியம். மூணாம் இடம் மூணாறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் மாமனார் பிரச்சனைங்க. எப்படிங்க மாமனார் பிரச்சனை பண்ணுறாரு, உடனே பொண்ணை கொடுத்தாச்சு, கல்யாணம் பண்ணிச்சு, இங்கேயே ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. மாமனார் ஃபோன் பண்ணி, தம்பி இங்கே வாங்க தம்பி, இங்கே பக்கத்து வீட்டுக்கார பெரிய பிரச்சனையாக கிடக்குது, இந்த நிலத்துல பிரச்சனையாக கிடக்குது, இதை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி இவர் பாரு, இவர் பிரச்சனையே ஓவரு. இன்னும் மாமனார் மூணாம் இடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போயிட்டா மாமனார் தொல்லை, மாமனார்னால பிரச்சனை, இப்படி பிரச்சனை. ஆனால் இவ்வளவும் எல்லா வேலையும் பண்ணுவார், பிரச்சனை சிக்கல் பண்ணுவார், தண்ணி போட மாட்டார். இதுதான் மெயின் கேரக்டர். நான் அதான் சொன்னேன், தண்ணி போடவா தண்ணி போடாதனால தான் நாங்கள் உங்களை மதிக்கிறோம். இதே நீங்கள் தண்ணி போட்டு வந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக நான் உங்கள் உள்ள அலோவ் பண்ண மாட்டேன். பரவாயில்ல, அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷம். இதவே கண்டினியூ பண்ணு, மாமனார் வீட்டுக்கு போ, அங்கேயும் போய் கஷ்டப்படு, ஒரு தோசை களி, உன் மனைவிட்ட மனைவி என்ன சொன்னாலும் சரி தம்பி, நீ காலில் விழுந்துரு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இந்த இந்த பிரபஞ்சத்தில் பிறந்துட்டோம், நம்ம என்ன நம்ம என்ன வாங்கி வந்த வரணும் அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் நீ மனைவி எது சொன்னாலும் சரி மன்னிச்சிருக்க, அப்போ வேலைக்கு போகலன்னா வேலைக்கு போங்க, கஷ்டப்படுங்க அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட வழிகாட்டியாகவே வந்துட்டு இருப்பேன். சரி, நாலாம் இடம் தாய் வண்டி வாகனம் விடும். நாலு கூடயும் சொல்லக்கூடாது. நாலாம் இடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போயிட்டு காரு ஆர்சிலாம் அவர் பேரில் இருக்கக்கூடாதுங்க. டூ வீலர் முதல் கொண்டு அவர் பேரில் ஆர்சி இருக்கக்கூடாது. கா வீடு முதல் கொண்டு வீடு நிலம் சம்மந்தப்பட்டது அவர் பேரில் ஆர்சி இருக்கக்கூடாது. பத்திரம்லாம் இருக்கக்கூடாது. பத்திரம் அப்படி இருந்தாலே பிரச்சனை சிக்கல் தான் வரும். ஏங்க நாலு கூடயும் மூணாறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் பத்திரமோ காரு வண்டி வாகனம் ஆர்சி இருந்தால் அவர் விற்று போடுவாருங்க, அடமானம் வச்சுருவாருங்க. ஆனால் அதை என்ன செய்யணும்? அது யார் நம்ம ஃபேமிலியில் யார் நல்லா முறையில் ரன் பண்ணுறாங்களோ அவங்க பேரில் வச்சுட்டு நம்ம குடியிருந்துட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு வீடு என் பேரில் தான் இருக்கணும், கார் என் பேரில் தான் இருக்கணும்னு சொல்லி போய் பிரச்சனை பண்ணோம்னா அதை நீங்கள் உங்கள் பேரில் பத்திரம் பதிவு பண்ணணுன்னே என்ன நாலு கூட மூணாறு எட்டு பன்னெண்டுக்கு போயிட்டா என்ன பத்திரம் பதிவு பண்ணணுன்னே நீ விற்றுக்கிற மாதிரி வந்துடும். நீ நல்லா இருக்கிற பையன் தண்ணி போட்டுட்டு விற்றுட்டு செலவழிக்கிற மாதிரி தான் வரும். கார் வச்சுருந்தாலும் அதே மாதிரி தான், வண்டி வாங்கினவோ. ஏன்னா மூ நாலு கூடவே மூணாறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் என்னங்க, நீ காரு ஆர்சி வாங்கினா வண்டி ஆக்சிடென்ட் ஆகுங்க, பிரச்சனை சிக்கல் வருங்க. அதை நீ பார்த்து சூதானமாக ரன் பண்ண தெரிஞ்சுக்க. இப்போ பாருங்க, சில பேர்லாம் நல்லா அனுபவப்பட்டவங்க, அவங்களுக்கு திசை புத்தி சரியில்லை அப்படின்னா அவங்க பேர் இருக்கிற சொத்தோ எதாக இருந்தாலும் சரி மனைவி பேர்லையோ மற்றவங்க பேரில் மாற்றி வச்சுருவாங்க. இந்த மனைவின்னு சொன்னோடனே ஒன்று ஒன்று யாபத்துக்கு வருதுங்க. ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. இந்த சாதகர் ஒரு ஒரு மனித தனிப்பட்ட மனித சாதகத்துக்கு ஏழு கூடயுமே பதினொன்றுக்கு போயிட்டாலோ பதினொன்று கூட ஏழாம் இடத்துல உட்காந்தாலோ மனைவி வேற சொத்து எழுதி வைக்கக்கூடாதுங்கோ. கடைசியில் வந்து நம்ம நடு ரோட்டு தான் நிற்கிற மாதிரி வரும். புரிஞ்சுங்க. பாருங்களேன், ஒரு ஒரு மனித சாதகத்தில் பதினொன்று கூட ஏழுக்கு போகக்கூடாது. அப்போ பதினொன்று கூட ஏழாம் இடத்துல இருந்தால், ஆனால் நம்பி மனைவி பேர்லேயே சொத்தை எழுதி எழுதி வச்சு கடைசியில் வந்து என்ன ஆகுது நிலைமை, மனைவி ஒன்றா விட்டு கை விட்டுரும். இது இந்த சப்ஜெக்டில் இன்னொன்று, யார் கோச்சிட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. இன்னொரு சப்ஜெக்ட் என்ன தெரியுங்களா, ஏழு கூடயும் ஆறுக்கு போகக்கூடாது. அப்போ ஏழு கூடயும் ஆறுக்கு போனால் அந்த அந்த ஏழு கூடயும் ஆறுக்கு போன அந்த மனைவியோ இல்லை இந்த சாதகரோட ஏழு கூடயும் ஆறுக்கு போனாலும் ஃப்ரெண்டு நண்பர்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டி போகக்கூடாது. கூட்டிகிட்டு போனீங்கன்னா மனைவி உங்களுது இல்லைங்க, மனைவி ஃப்ரெண்டோட போயிட்டே இருப்பாங்க, டாட்டா கட்டிட்டு போயிடுவாங்க. இதை என்ன கவனம், எந்த எந்த மனிதராக இருந்தாலும் நல்லா யாபத்தில் வச்சுங்க. உங்கள் லக்கணத்துக்கு ஏழு கூடயுமே ஆறுக்கு போகக்கூடாது. ஏழு கூடயும் ஆறுக்கு போனான்னா நீங்கள் நண்பர் கூட்டாளின்னு யாரும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது. கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்கள் மனைவி உங்களுக்கு சொந்தம் கிடையாது. சரி, ஏழு கூட எட்டுக்கு போனால் ஏழு கூட எட்டுக்கு போனால் நீங்கள் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த மனைவி விவாகரத்து கோர்ட்டு விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இதாங்க ஏழாம் படம் செய்கிறது. எப்படிங்க, பதினொன்று கூட ஏழுக்கு போகக்கூடாது. நீங்கள் சம்பாதிக்கிற காசு போய் சம்பளம் வாங்கணுன்னே நேராக மனைவிட்டு தான் கொண்டு கொடுப்பீங்க. என்னங்க, பதினொன்று கூட ஏழுக்கு போனால் மனைவி மனைவிட்டு கொடுப்பீங்க. மனைவி பேரில் தான் பேங்கு பேங்கில் அக்கௌண்ட்லேயே இருக்கும், ரெண்டு மூணு பேங்கில் அக்கௌண்ட் இருக்கும். அந்த அம்மா வாங்கி தான் பேங்கில் போட்டு வச்சுட்ருக்கோம். எதாக இருந்தாலும் சரி நீங்கள் மனைவிட்ட கேட்டு வாங்கி தான் பொழப்பு நடத்துகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இதை நீங்கள் கண்காணிச்சுங்க, ஏன் போகுது அப்போ நம்ம பின்னாடி இதே லைஃப் இப்படியே போயிருமா, இப்படியே திசை புத்தி போயிருமா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அடுத்த திசை புத்தி மாறும். அப்போ மனைவிக்கு எப்படி சப்போ அடுத்து வரக்கூடிய திசை சப்போர்ட் இருக்கா, சப்போர்ட் இல்லையோ, அந்த சொத்தை நம்ம பேரில் மறுபடியும் மாற்றிக்கலாமா, அடுத்த திசை புத்தி என்ன வருது, இதை கண்காணிக்கணும். இதை கண்காணிச்சா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு மனைவி தான் தெய்வம், மனைவி தான் சொல்லி நம்ம போனோம்னா கடைசியில் சிக்கல் வரும். சரிங்க, சப்ஜெக்ட்டுக்கு வரேன். அஞ்சாம் இடங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனால், அஞ்சாம் இடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் குலதெய்வமும் உங்ககிட்ட பேசாதுங்க. வீட்டில் படுத்தாலே நிம்மதி கிடைக்காதுங்க. அஞ்சாம் இடங்க என்னங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகவே முடியாது. உள்ளதை சொல்லப்போனால் குலதெய்வம் கோயில் தெரியலையும்பாங்க. என்னங்க குலதெய்வம் கோயில் எனக்கு தெரியலைங்க, எங்கள் அப்பா சொல்லவே இல்லைங்க, எங்கள் அப்பா சொல்லவே இல்லை, எங்கள் பாட்டனை அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது, குலதெய்வம் தெரியாது. அப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது எப்படின்னா மறந்து போச்சு, யாவும் இல்லை, அதனாலே பிரச்சனை. பாருங்கள், அந்த மாதிரி சாதகத்தில் நான் பார்த்துக்கிறேங்க. இதுதான் குலதெய்வம்னு ஒரு வருஷம் போவாங்க, அப்புறம் இதுதான் குலதெய்வம்னு ஒரு வருஷம் போவாங்க. அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, நான் பெ பெருமாளை கும்பிட்றேன் எனக்கு குலதெய்வம். சிவன் சிவன் பெருமாள் மும்மூர்த்தி, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மா மகேஸ்வரா, இந்த மூணு பேரும் சரி, முருகனும் சரி, குலதெய்வமாக வரவே முடியாது. குலதெய்வமாக யாருக்கும் வர முடியாது. அவங்க சொல்லுவாங்க, நான் பெருமாளை கும்பிட்றேங்க, எனக்கு பெருமாளை தான் குலதெய்வம். குலதெய்வம் எப்படி குலதெய்வம் உனக்கு வரும்? குலதெய்வம் வராது. அப்போ இந்த மும்மூர்த்தியும் வந்து குலதெய்வமாக முருகனோட சேர்த்து நாலு பேரும் குலதெய்வமாக வர முடியாது. அப்போ குலதெய்வம் கும்பிட்றேன்னு தான் சொல்லுவாங்க, போக முடியாது. ஆனால் அந்த அஞ்சாம் இடங்கிறது மூணாறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் குலதெய்வம் தெரியாது, ஏதோ ஒரு தெய்வத்தை பிடிச்சி என் குலதெய்வம் அப்படிம்பாங்க. சில பத்தெல்லாம் இந்த எங்கள் எங்கள் பூர்வத்தில் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அங்கே போய் போவாங்க, அங்கே ஒரு வருஷம் வச்சு மறுபடியும் விட்டு வந்துடுவாங்க. இதுதான் குலதெய்வம். அஞ்சாம் இடம் மூணு எட்டு பன்னெண்டு போகக்கூடாது. குழந்தையினால பிரச்சனை, குழந்தைகளாம் இருக்கும், பையன் ஒன்று பிள்ளை இருக்கும், அவன் ஊதாரித்தனமாக செலவழிச்சுக்கிட்டு கண்டமணி சிக்கல் பிரச்சனை அலைவான். அப்போ பாருங்களேன், அவங்க வருவாங்க சாதம் தூக்கிட்டு, என்னங்க இப்போ சாதம் எடுத்தோடனே வரும். இந்த பையன் ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணுவான், பிள்ளை ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணும், அது அது இஷ்டத்துக்கு போவாங்க வருவாங்க, அம்மா அப்பாவை மதிக்கவே மாட்டாங்க. அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள், குழந்தைங்களால பிரச்சனை சிக்கல் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒருத்தருங்க குழந்தையிலேயே இல்லைன்னு வந்து வந்து குறைஞ்ச எப்படின்னா ஒரு ரெண்டு நாலஞ்சு வருஷமாகவே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நானும் சொல்லி அனுப்பிச்சுட்ருப்பேன். ஆனால் நான் சொல்லி ஓப்பனாக, அம்மா குழந்தையிலே இல்லைன்னு சொல்லி நீங்கள் வேதனையாக இருக்கிறீங்க, ஆனால் குழந்தை பிறந்தோடனே நீங்களே சொல்லுவீங்க, ஏன்டா இந்த குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லுவீங்கம்மா, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு குழந்தை தானே மெயின். ஆனால் அதே மாதிரி இங்கே தாஞ்சனமலையில் ஆறு ஏழு வருஷம் குழந்தை இல்லாமல் வந்தவங்க, நான் சொன்னேன் குழந்தை இல்லாட்டி பரவாயில்லையம்மா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நீங்கள் இப்போ பையன் பசங்க பிள்ளைங்க மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டு போங்க மாட்டீங்கன்னா, இல்லைங்க எங்களுக்கு குழந்தை தான் வேணும்பாங்க. ஆனால் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி குழந்தை பிறந்து, இந்த குழந்தைன்னா பயங்கர சுட்டி, மேச லக்கணம் பயங்கர, எதை எடுத்தாலும் பிரச்சனை சிக்கலாக தான் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் அந்த அம்மா அழுகுது, என்ன பண்ணுறதில்ல, எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு, இப்படி குழந்தை பிறந்ததுக்கு என்னன்னே புரியல அப்படிங்க. அதான் பாருங்கள், அஞ்சாம் இடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. குழந்தைங்கனால பிரச்சனை சிக்கல், குலதெய்வனால பிரச்சனை சிக்கல், இதை கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க சந்திச்சு தான் ஆகணும். சரி, அஞ்சாம் இடம் அஞ்சுக்கு அஞ்சாம் இடத்துக்கு மூணாறு எட்டு பண்ண போனாலே லக்கணத்துக்கு மூணாறு எட்டு அஞ்சு அஞ்சு போனாலே பிரச்சனை சிக்கல். ஆனால் அந்த லக்கணாதிபதி அஞ்சு கூட எங்கே உட்காந்துருக்கானோ அதை நுழி துல்லியமாக பார்க்கலாம். லக்கணாதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காரோ அதை துல்லியமாக பார்த்து அந்த கோயில் வழிபாடு வச்சா நம்ம இந்த பூர் இந்த இந்த பிரபஞ்சத்தில் பிறந்ததை கொஞ்சமாவது தீர்த்துட்டு போகலாம். அதை கொஞ்சம் பாருங்கள். ஆறாம் இடம் மூணு எட்டு பன்னெண்டுக்கு போயிடுச்சுன்னு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது. லக்னாதிபதி ஆறுக்கு போனால் இவர் போய் கடன் நிறைய வாங்குவாருங்க. ஒரு இடத்துல வாங்கிலாம் வைக்க மாட்டாருங்க. அங்கே ஒரு லட்சம், அங்கே அங்கே ஒரு இருபதாயிரம், அங்கே ஒரு ஐம்பதாயிரம் இப்படியே வாங்குவார். ஆனால் இவர் போய் கேட்டால் கடன் கிடச்சிருங்க. அப்போ பாருங்கள், இவர் போய் கடன் கேட்டால் கடன் கிடைக்கும். அதே லக்னாதிபதி ஆறுக்கு போனால் கடன் கிடைக்கும். அதே லக்னாதிபதி ஆறு கூடிய லக்கணத்துக்கு வந்தால் வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. என்னப்பா, ஆனால் அவ சொல்லுவாங்க, அந்த பரவாயில்ல வீடு வாசல் எல்லாமே இருக்குது, பணம் கொடுத்தா எங்கேயும் போகாது. அவன் கடன்காரன் வந்து வீட்டில் வந்து கேட்டு உனக்கு கொடுத்துட்டு போவான் காசு. இதுதான். ஆனால் நீ கட்ட முடியுமா கட்ட முடியாதான்னு அடுத்த திசை புத்தி அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும். இது ஆறாம் இடம். ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. நம்ம ஏழாம் இடம் முதல்ல சொன்னால் ஏழு கூடயுமே ஆறுக்கு வரக்கூடாது, மனைவியை நம்பக்கூடாது, மனைவிகிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ நம்ம நமக்கு நண்பர் கூட்டாளின்னு வீட்டுக்கு கூட்டி போகக்கூடாது. அப்படி கூட்டிகிட்டு போனாலே உங்கள் மனைவி உங்களுக்கு சொந்தம் அல்ல, பார்த்துக்குங்க, அதை தெளிவாக பார்த்துக்கணும். அப்போ ஏழு கூடயும் ஆறுக்கு போய் அது என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கானோ, நட்பு நட்சத்திரமா, உனக்கு சாதகருக்கு நட்பு நட்சத்திரமா, மனைவிக்கு நட்பு நட்சத்திரமா, அதை நல்லா தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் நண்பர் கூட்டாளி மற்றது போகிறது வர்றது எப்படி அப்படிங்கிறத அதை நீங்கள் தெளிவு பண்ணிக்கணும். அது நீங்கள் உங்கள் ஏரியாவில் உள்ள சாதகரை சோசியரை பார்த்து அதை என்னன்னு தெரிஞ்சுங்க. அதே ஏழு கூட எட்டுக்கு இப்போ பாருங்களேன், பொருத்தம் வந்து பத்துக்கு பத்து பொறுத்திருப்பாங்க, பத்துக்கு எட்டு பொருத்தம் ஏழு பொருத்தம்னு சொல்கிறாங்க, பார்க்குறாங்க. நானுமே பார்க்குறோம். ஐயா நீங்கள் ஒரு மொபைலில் போட்டால் கூட ரெண்டு நட்சத்திரம் போட்டிங்கன்னா எத்தனை பொறுத்து இருக்குன்னு காட்டிடும், சாஃப்ட்வேர்லேயே வந்துடும். அது மேட்ரு கிடையாது. கட்டம் பார்க்கணும், திசை புத்தி பார்க்கணும். இந்த திசை புத்தி சப்போர்ட் பண்ணுதா பண்ணலையான்னு மெயினாக அதை பார்க்கணுங்க. சும்மா நம்ம வந்து பார்த்துட்டு வா வணக்கம் வாங்க வாங்க ஐயா வாங்க வாழ்க்கை வளமுடன். அப்போ நம்ம பொதுவாக ரெண்டு நட்சத்திரம் போட்டோம், பத்துக்கு ஏழு பொருத்தம் எட்டு பொருத்தம் இருக்குன்னு சொல்லி முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நட்சத்திரம் நட்சத்திரம் மெயினாக பார்க்கணும். இந்த லக்னாதிபதி அப்போ அது அந்த அந்த ப அதாவது லக்னாதிபதி என்ன செய்யணுங்க, அவர் அவர் திசைக்கு மூணு பதினொன்று ஏழு இந்த மாதிரி திசை புத்தி அடுத்து அடுத்து வந்தாலும் வச்சுக்கோங்க, அதாவது பொருத்தமே கொஞ்சம் தப்பாவோ ரச்சு பொருத்தமே கம்மியாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையை வந்து ரன் பண்ணுவாங்க. சரி, அந்த பொண்ணு சாதகத்தில் இப்போ ரெண்டு குடையவனோ ஏழு குடையவனோ அஞ்சு குடைய திசை ஓடுதான் கல்யாணம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே அந்த திசை என்ன திசையோ அந்த திசைக்கு எந்தெந்த திசை ஓடுதோ அதுக்கு சப்போர்ட் பண்ணால் பொருத்தமே இல்லைலாம் சரிங்க. அவங்க குடும்பத்தை ரன் பண்ணி நான் நிறையா பார்த்துக்கிறேங்க. பொருத்தமே கிடையாது, ரச்சு பொருத்தம் கிடையாது, நாலு பொருத்தம் தான் இருந்துச்சு. ஆனால் இதை இதை சேர்த்து வச்சுங்க. எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஒரு பையனோட சாதகத்தில் அன்றைக்கி இன்றைக்கி என்ன திசை புதி, நம்ம ஜனனகால திசையை விட்டுறணுங்க, அது போனதெல்லாம் விட தேவையில்லை. இன்றைக்கி என்ன திசை ஓடுது, ரெண்டுக்கு ஓடுதா, பதினொன்று ஓடுதா, பத்து ஓடுதா, இப்படி பார்த்தோம்னு வச்சுக்க ஒரு மூணு திசை ஓடுன்னு வச்சுக்க அது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஓடி வந்துடும். அப்போ அதை ரன் பண்ணிடுவாங்க, குழந்தை குட்டி பெற்றுட்டு நல்லாயிருவாங்க. அதே பொண்ணோட சாதகத்தில் பார்க்கணும், எப்படி வருது, எட்டுக்கு மூணு ஆறு எட்டுக்கு பன்னெண்டு கூடிய திசை வரக்கூடாது.
மெயின். அப்படி இல்லாமல் பார்த்து பொருத்தமே இல்லைனாலும் சரி, இதை நீங்கள் சேர்த்து வச்சு பாருங்கள், நல்லா ரன் பண்ணுவாங்க. ஏன்னா நல்லா ரன் பண்ணுவாங்க, குழந்தை குட்டியோடு இருப்பாங்க. இதை நாங்கள் கண்ணார பார்த்துக்கிறோம். பொருத்தம் மெயின், நான் இல்லைன்னு சொல்ல. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரியம் ஆரம்பத்து இந்த முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்தோடனே இதுதான் கேட்பாங்க, பொருத்தம் கரெக்டாக இருக்கா, எந்தெந்த பொருத்தம் எப்படி, இவ்வளோ தான் கேட்பாங்க. நம்ம என்னென்னா கட்டம் தெளிவாக இருக்கணும், திசா சந்தி இருக்கக்கூடாது. அடுத்து இதெல்லாம் பார்த்து நம்ம பண்ணி பார்த்து பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது. சரி, எட்டாம் இடம்னு சொல்லக்கூடாது, ஆயில் ஆயில் சம்மந்தப்பட்டது. எட்டு கூடையவன் சொல்லக்கூடாது, ஆறுக்கு போகலாம், பன்னெண்டுக்கு போகலாம். இதெல்லாம் போனால் வந்து அந்த சாதகருக்கு அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது போது நல்லதே நடக்கும். எட்டாம் இடம்னா என்ன சொல்லக்கூடாது, ஆயில் ஆயில் சம்மந்தப்பட்டது. இதே என்ன டக்குன்னு ஒரு ஒரு அமௌண்ட் கிடைக்கிறது, இன்சூரன்ஸ் கிடைக்கிறது, புதையல் கிடைக்கிறது எட்டாம் இடம். அப்போ அந்த எட்டு குடையவன் சொல்லக்கூடாது, பன்னெண்டாம் இடத்துக்கு போனால் வெளியூர் வெளிநாட்டில் போய் பொழைப்பாங்க. அது ஏதோ ஒரு வகையில் வந்து அவர் முன்னுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே நேரத்துக்கு வந்து எட்டு குடையும் ஆறுக்கு போனாலும் நல்லது தான். அப்போ அவர் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திரவதி அதிபதி யாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் எடுத்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக சே ஏங்க நம்ம வ நம்மளை நம்பி வர வாடிக்கையாளர்கள், அந்த சொந்தங்கள், நம்ம நம்பியே வர்றவங்களுக்கு நல்லதே செய்வோங்க. இந்த பிரபஞ்சத்தில் வந்து நமக்கு வந்து இறைவன் கொடுத்துட்டார். இந்த ஒரு மாரியம்மன் கோயிலேருந்து பூஜை நடக்குது, மணி அடிக்குது. அப்போ நம்ம மனசாட்சியோட ஒரு சாதகம் பார்த்தாலோ ஒரு பொருத்தம் பார்த்தாலோ வர்ற வாடிக்கையாளரை தெளிவுபடுத்திடணுங்க. இப்போ லக்கணாதிபதி லக்கணம் எங்கே போயிட்டுருக்கு, என்ன ஒரு திசை புத்தி எப்படி போயிட்டுருக்கு, பொருத்தம் பார்க்குறோம், அந்த பொருத்தத்தில் எப்படி நமக்கு வந்து ஆத்ம திருப்தியை பார்த்து நம்ம கொடுத்தோம்னாலே இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் நவக்கிரகம் நம்மளை வாழ்த்துங்க, மேலும் மேலும் நமக்கு கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனால் நம்ம சொல்லக்கூடாது, வெளியில் தெரியப்படுத்தக்கூடாது, நம்ம மௌனமாக இருக்கணும், நம்ம மௌனமாக எதையுமே சாதிக்கணும்னு கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. இந்த பிரபஞ்ச இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க, இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க. ஏன்னா நம்ம தாய் தகப்பன் நம்மளை பெற்றுக்கணும்னா பெற்றுக்க கிடையாது. நம்ம வந்து அந்த தாய் தகப்ப பக்கத்துல தான் பிறக்கணும்னு வந்து பிறக்க கிடையாது. பிரபஞ்சம் ஈசன் கொடுத்துருக்காரு இந்த ஆத்மாவை, இந்த பூத உடம்புல இந்த ஆத்மா கொடுத்துருக்காரு. அப்போ இருக்கிற காலம் வரைக்காவது நல்ல முறையில் செய்வோங்க, எதை எடுத்தாலும் நல்லதே நினைப்போங்க. அப்போ நீங்கள் நீங்கள் எல்லாமே சோசியர் தான். இதில் என்னென்னா இந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மூமெண்ட் பண்ணி போகுங்க. எப்படி போகும்? நீங்கள் நல்லதை நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் கெட்டது நினைங்க, கெட்டதுக்கும் இந்த பிரபஞ்சம் துணை இருக்கும். எப்படி? கர்மாவை சேர்த்திக்கிறதுக்கு. ஒரு திருடன் இருக்கானுங்க, திருடிட்டு இருக்கான்னு வச்சுங்க, பல இடத்துல திருடனா அவனுக்கு தொண்ணூறு கேஸ் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைனா அதுக்கு இந்த பிரபஞ்சம் ஏன் சப்போர்ட் பண்ணுது? அவன் கர்மாவை எடுத்துக்கிறான், இருக்கிறவங்க கர்மாவை எடுத்து சேர்த்தி கொண்டு போகிறாரு. அப்போ அடுத்த பிறப்பு எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிறோம், நம்ம கர்மாவும் சம்பாதிக்கக்கூடாது, வர்றவங்களுக்கு நல்லதே செய்வோம். இதே பாருங்க, இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு சாதகத்தை எடுத்து சொல்கிறோம், திசை புத்தி அந்தரம் சூட்சம் ஓடுது, நீ இந்த கோயிலுக்கு போ, இதை வழிபாடு வச்சுக்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதே நேரத்துக்கு பாருங்கள், இந்த பிரபஞ்சம் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். இவர் இவன் நல்லது சொல்கிறானா, கெடுதல் சொல்கிறானா, இவன் காசு சம்பாதிக்கிறதுக்கு சொல்கிறானா, அதை கண்காணிக்கே இருக்குங்க பிரபஞ்சம். இப்போ நம்ம இங்கே நின்று பேசுகிறோம்னா பிரபஞ்சத்தோட அனுமதி இல்லாமல் பேச முடியாதுங்க. இவர் கூப்பிட்டுருப்பாரு, ஆனால் நம்ம வெளியூர் போகிற மாதிரி சூழ்நிலை வந்திருக்கோம். அப்போ என்ன ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பிரபஞ்சம் வழி வலிக்குது இல்லவா, இங்கே வரணும் பேசணும் அப்படின்னு. அதாவது பிரபஞ்சத்தை நம்புங்க. இந்த பூமி, அதாவது குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா சாஸ்திரா பரம்பொருளே, இந்த மூணு பேர்த்த நம்புங்க.
குல உங்களுடைய குலதெய்வத்தை நம்புங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சு வரலாம் அப்படின்னு சொல்கிறேன். சரி, ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடாது தகப்பன் தகப்பன் சார்ந்த உறவு. ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடாது மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் தகப்பனால் யூஸ் இல்லை. ஆறுக்கு போனால் தகப்பனை விட்டு பிரியணும், எட்டுக்கு போனால் அப்பா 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 கூட அப்பா இல்லை அப்படிங்கிறதான் சொல்லணும். பிரிவினை பிரிஞ்சு வாழணும்னு சொல்லணும். ஆனால் அதே நேரத்துக்கு இந்த சொத்து சம்மந்தப்பட்டது அஞ்சாம் இடங்கிறதே பூர்வ புண்ணியம், அதே சரியில்லை. எங்கே பாட்டன் சொத்து நமக்கு இருக்க போகுது, பாட்டன் சொத்தெல்லாம் கிடைக்காது. ஆனால் ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும் பாருங்கள். பாட்டன் சம்மந்தப்பட்டதுலேயும் சப்போர்ட் இல்லை. ஒன்று அஞ்சு ஒம்பது கெட்டு போனாலே லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு, அஞ்சு கெட்டு போச்சு, ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சு, ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. வாடகை வீடு தானுங்க, வாடகை வீட்லேயே இருக்க முடியாது. என்னங்க அங்கே போனாலும் நம்ம தான் நம்ம கர்மா செஞ்சுருக்கோம்லவா, அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு பார்க்கணும். அதுதான் ஒன்பதாம் இடம் தகப்பன் தகப்பன் சார்ந்த உறவு சம்மந்தப்படுது. அப்போ இந்த தகப்பன் சம்மந்தப்பட்டது பிரச்சனை சரி, அஞ்சாம் இடம் சரியில்லைன்னா அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதை நீங்கள் வலுப்படுத்துங்க. அந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போய் லக்னாதிபதி உருவாக்குங்க, அஞ்சாம் இடத்தை மூவ்மெண்ட் பண்ணுங்க, குலதெய்வத்தை தேடி போய் காலில் விழுங்க. குலதெய்வத்திட்ட வந்து நான் இந்த என்னுடைய இந்த பிரபஞ்சத்தில் நான் பிறந்துக்கிறேன், இந்த கர்மாவெல்லாம் எனக்கு கழிச்சு என்னை மனுஷனாக்குன்னு வேண்டுங்க. ஒன்பதாம் இடம் தகப்பன் சார்ந்த உறவு, அவர் எங்கே சமாதியாகி எங்கே இருக்காரோ அதை போய் வழிபடுச்சுவாங்க. கண்டிப்பாக உங்கள் கர்மா இந்த இந்த பிரபஞ்சத்தில் பிறந்ததுக்கு கண்டிப்பாக க கழியும். பத்தாம் இடம்னு சொல்லக்கூடாதுங்க. பத்தாம் இடம் பத்தாம் இடம் கெட்டு போச்சு, மூணாறு எட்டு பண்ணால் மாமியா ஃபோன் பண்ணும். எப்படி ஃபோன் பண்ண? தம்பி வாங்க தம்பி, பொண்ணை கொடுத்தா மாமியா ஃபோன் பண்ணும், வாங்க தம்பி இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது தம்பி, பக்கத்து வீட்டில் ஒன்றுமே பண்ண முடியல தம்பி, இவன் ஒழுங்காக மாதத்தில் ஒரு நாலு நாள் கூட வேலைக்கு போக முடியாது. மாமியா என்ன பத்தாம் இடங்கிறது மாமியா மாமியா மூணாறு எட்டு பண்ணு போனால் மாமியா ஃபோன் பண்ணும், தம்பி இங்கே சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் வா தம்பி, ஒரு ஐ ஒரு ஒரு ஐயாயிரரூவா க கடை கடை வாங்கி கொடு, ஒரு ஒரு லட்ச ரூபா கடை வாங்கி கொடு. இந்த அம்மா பொண்ணை கொடுத்துட்டு இருக்கிறத பூரா சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இந்த ஆள் கடைசியில் பார்த்தா நடுத்தில் நிற்பான். அப்போ இதை வாட்ச் பண்ணணும். ஒரு ஒரு மனிதன் சாதகத்தில் இந்த பன்னெண்டு இடத்தையும் பார்க்கணும். எப்படி எது நல்லா இருக்குது, எதை சப்போர்ட் பண்ணி போகலாம். நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்துட்டோம், வாழ வாழணும், அதை செய்க்க தெரியணும். அதுக்கு பன்னெண்டு இடத்தையும் பார்த்து செய்க்க பார்க்கணும். அப்போ பத்தாம் இடங்கிறது மாமியார் மாமியார் சம்மந்தப்படுத்திட்ட எந்த இதுவும் வச்சுக்கூடாது. நைட்டாக என்ன போகிறோமா வர்றோமா நம்ம பொழப்ப பார்க்குறோமா அதோட வாழ்க்கையில் போனால் பத்தாம் இடத்தை வந்து ஜெயிச்சு நம்ம தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். ஆனால் அதே நேரத்துக்கு பத்தாம் இடம் கெட்டு போகும்போது அவனு நிறையா தொழில் பார்ப்பாங்க. தொழில் பார்த்துட்டு பார்த்துட்டு விட்டுட்டு விட்டுட்டு வந்து நான் மறுபடியும் வந்து என்ன மறுபடியும் சம்பளத்துக்கு போக முடியாது, நான் கௌரவமாக வாழ்ந்துட்டேன், மறுபடியும் கடன் கேட்டு தொழிலுக்கு தான் போவாங்க. ஆனால் தொழில் செய்யாது. ஆனால் அந்த பத்து கூடம் யாரோ அவர் எங்கே இருக்காரோ என்ன நட்சத்திரம் இருக்காரோ அது மாதிரி மூவ்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக பத்தாம் இடம் வழுக்கும், மாமியார் பிரச்சனை வராது. இப்படி பதினொன்றாம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸ் பேங்க் லாக்கர். பதினொன்றாம் இடம் கெட்டு போச்சு, மூணாறு எட்டு பண்ணு போச்சுன்னா ஆனால் இவர் பேரில் அக்கௌண்ட்டு வச்சுக்கூடாது. இப்போ இவர் பேரில் வச்சுக்கூடாது. அப்போ பசங்க பிள்ளை கொஞ்சம் இருந்தால் அவங்க பேரில் அக்கௌண்ட் வச்சுக்கலாம், மனைவி பேரில் வச்சு மனைவி சாதகத்தையும் பார்க்கணும். மனைவி ச மனைவி சாதகம் பதினொன்று கூட ஏழுக்கு போனால் மனைவி பேர்லேயே வச்சுக்கூடாது. அதையும் கவனமாக பார்த்து தன்னுடைய சாதகத்தையும் பார்த்து எந்த திசையில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கலாம், எந்த மாதிரி வச்சு அதை கரெக்டாக மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு ரன் பண்ண முடியும். உங்கள்கிட்ட ஒரு நைட்டில் திடீர்னு ஒரு ஒரு முடியாத உடம்பு சரியில்லாம போச்சு, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தானே நீங்கள் டக்குன்னு போய் ஆஸ்பத்திரி போக முடியும். அடுத்து பார்க்க முடியுமா? இல்லை. இப்போ இந்த இப்போ உள்ள சூழ்நிலைக்கு பேங்க்கில் இருந்தால் தான் நீங்கள் போய் அக்கௌண்ட் வந்து பணம் எடுக்க முடியும், ஏதோ கூகுள் பே ஃபோன்பே பண்ண முடியும். அது மாதிரி நீங்கள் பண்ணி வழிபாடு வச்சுட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பன்னெண்டாம் இடங்கிறது ஐன சைன போகம், பன்னெண்டு கூடைன்னு சொல்லக்கூடாது. நான் இது நேச்சராக பார்த்த சாதகம் ஒன்று. பன்னெண்டாம் இடங்கிறது கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, மூணு ஆறு பன்னெண்டோ கெட்டு போச்சு. பொதுவாக பாருங்கள், நைட்டு டீ சாப்பிட வந்துட்டு போலீஸ் பிடிச்சின்னு ஃபோன் பண்ணுவாங்க. என்னய்யா ஏன் அங்கே போனேன்? நைட்டு கடைங்க, நான் bus stand Karur bus stand போனேங்க, போலீஸ் பிடிச்சிச்சு சந்தேகத்துலன்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்புறம் சொல்லி, ஐயா நான் சோசியர் பேசுகிறேங்க, அவர் இயற்கையாக அவர் கொஞ்சம் சரியில்லை, அவர் அதனால் வந்திருப்பார், இதை விடுங்கன்னு சொன்ன முடியும். அது ஒரு மணி நேரம் நிப்பாட்டி தான் விடுவாங்க. பன்னெண்டு கூடையும் கெட்டு போனால் பேசாமல் குடும்பத்தை விட்டுட்டு பேசாமல் வெளியூர் போயிடணும். வெளியூர் போய் பொழப்பு நடத்தணும். பொண்டாட்டி பிள்ளை எதுவுமே கண்டுக்கூடாது. அப்படி பொழப்பு நடத்திங்கன்னா நாலு காசு அவங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் நாலு காசு சேர்த்தலாம். உள்ளூருக்குள்ளே இருந்து குடும்பத்தோட ரன் பண்ணோம்னா முடியவே முடியாது. தூக்கம் வராதியா, நிம்மதி கிடைக்காதையா, நீ படுத்து தூங்கவே முடியாது. அதனால தான் நீ பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போய் பஸ் ஸ்டாண்டில் டீ சாப்பிட போயிருக்கிற. எப்படி? அப்போ அந்த பன்னெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. பன்னெண்டாம் இடம் கெட்டு போனாலே அயன சயன போகம் சுத்தமாக சோழி முடிஞ்சிடும். ஏங்க ஒரு மாதம் தூக்கம் இல்லைன்னா உனக்கு பைத்தியம் முடிச்சிடும்ல, அப்புறம் என்ன பண்ணுறது? தண்ணி போட்டு சுற்றிட்டு அலைய வேண்டியது, வேறு வழியே இல்லை. பன்னெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா கரெக்டாக அந்த பன்னெண்டு கூட பிடிச்சி அவன் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கானோ அதை மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கலாம். வாழ்க வளமுடன். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. அது ஆன்லைன் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்த வா வாருங்கோள் வளருவோம் என இந்த கருத்தரங்கத்துக்கு வந்த அனைவர்களுக்கும் நன்றி. ஆனால் இந்த கருத்தரங்கம் அடுத்து மாநாடாக நடக்கணும் அப்படின்னு பாலகிருஷ்ணன் ஐயா அப்பயே சொல்லியிருக்கார். ஏன்னா ஒரு மாநாடு நடத்திடலாம், நடத்திடுவோம், கவலைப்படாதீங்க. அந்த நேரம் உனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லுங்கள், எல்லா நபரையும் நம்ம கவர் பண்ணி கண்டிப்பாக நடத்தலாம். வாழ்க வளமுடன்.
நம்ம அண்ணன் அப்படியே பட பட படபடன்னு பட்டாசு மாதிரி பன்னெண்டு பாவத்தையும் ஒரு ரவுண்டு அப்படியே படபடபடன்னு அடித்து அண்ணன் சிறப்பாக கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இந்த கரெக்டாக இந்த புஷ்பகர நவாம்சம் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் அந்த மாநாடை பற்றி நான் பதிவு நினச்சிருந்தேன், கேட்டால் அண்ணன் ஞாபகப்படுத்திட்டாங்க. நம்மளுடைய வாருங்கள் வளருவோம் அப்படிங்கக்கூடிய அந்த ஆய்வுக் கூட்டத்தினுடைய ஒன்பதாவது இது. இது இப்போ கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும். நம்ம செய்யக்கூடிய எந்த விழாவாக இருந்தாலும் அது ஏதாவது ஒரு மக் பொதுமக்களுக்கு உபயோகமான ஒரு விஷயமா இருக்கணும். பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்கணுங்கிற மாதிரி நம்ம இந்த விழா செய்யலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ இந்த இப்போ இந்த கருத்தரங்கத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு மண்டபத்தில் வச்சு பண்ணும்போது பார்த்தாம மாநாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு ப பாயிண்டாக இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நம்ம இந்த வேறு மாதிரி ஒரு மண்டபத்திலே வச்சு பண்ணுறோம். இது வந்து நிறையா வேறு வேறு வித விதங்களாக வச்சு ரெண்டு மூணு இது வச்சுருக்கேன். அதை நான் கொஞ்சம் அதை நெருங்கி வரும்போது சொல்லலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அதை நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் பர்சனலாக பேசி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அது ஒரு இந்தந்த மாதிரி இந்த மாநாடு நடத்த போகிறோம், இந்த மாநாட்டில் இது செய்கிறோம் அது செய்கிறோம் அது செய்கிறோம்னு சொல்லி அந்த ஃபோக்கஸை கொண்டாடலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால் அதை அப்போ நான் வந்து சொல்லலாம் அப்படிங்கிறக்காக தான் ஒரு ஐடியாவில் இருக்கேன்.